இப்போ thalapathy vijayயோட ghilli rerelease ஆகி சக்க போடு போட்டுட்டு இருக்கு, நமக்கே தெரியும். புது பட கலெக்ஷன்லாம் ஓரம் கட்டிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் thalapathy vijayயோட போட்டியாளர் தல ajith kumar அவருடைய பிறந்த நாள் மே 1ஆம் தேதி நாளைக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அஜித்தோட பல படங்கள் வந்து ரீரிலீஸ் ஆக போகுது. ஆனாலும் கூட அஜித் ரசிகர்களுக்கு என்ன ஒரு விருப்பம்னா, எப்படி விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றி படங்கள் எவ்வளவோ இருந்தாலும் ghilli மட்டும் எல்லா ஆடியன்ஸாலையும் எல்லா காலகட்டத்திலையும் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்கோ, அதே மாதிரி தான் அஜித்துக்கு எல்லா காலகட்டத்திலையும் எல்லா ஆடியன்ஸாலும் கொண்டாடப்பட்ட ஒரு படம் தான் மங்காத்தா. அதுவும் அஜித்தோட 50வது படம். இந்த படத்தை எப்படி கில்லியை ரீரிலீஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி மங்காத்தாவையும் ரீரிலீஸ் பண்ணால் சம்மருக்கு பிச்சுக்கிட்டு போகும் அப்படின்னு ரசிகர்லாம் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்ப்போடு காத்திருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன தகவல்னா, மங்காத்தா ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வர ரசிகர்கள்லாம் ரொம்பவே நொந்து போயிட்டாங்க. இப்போ இந்த படத்தோட இயக்குனர் venkat prabhu கிட்ட வந்து அஜித் ரசிகர்லாம் கோரஸாக ட்விட்டரில் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தயவு செஞ்சு மங்காத்தாவை ரீரிலீஸ் பண்ணுங்க சார், நீங்கள் தான் மனசு வைக்கணும், நீங்கள் தான் இதை முடிவு பண்ணணும் அப்படின்னு தொடர்ந்து வெங்கட் பிரபுக்கு கோரிக்கை வைக்க, ஒரு வழியாக இதை எல்லாத்தையும் பார்த்த வெங்கட் பிரபுகள் தன் மனசை உள்ளதை ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே பாருங்கப்பா, இது வரைக்கும் என்னாலான முடிஞ்ச எல்லா செயல்பாடுகளையும் நான் வந்து செஞ்சுட்டேன். எதுக்கு? மங்காத்தா படத்தை ரீரிலீஸ் பண்ணுறதுக்காக. ஆனால் மங்காத்தா படத்தோட உரிமை நம்ம சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் தான் இருக்குது. ஆகையால் அந்த திரைப்படத்தை அவங்க தான் ரீரிலீஸ் பண்ணணும், அது குறித்து அவங்க தான் முடிவு எடுக்கணும். நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, நான் எல்லா ஸ்டெப்பும் எடுத்துட்டேன், என்னால் முடியல, சன் பிக்சர்ஸ் தான் இறுதி தீர்ப்பு பண்ணணும், இறுதி தீர்ப்பை வந்து எடுக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டாரு. ஸோ சன் பிக்சர்ஸு ஏன் இப்படி அஜித் ரசிகர்களை சோதிக்கிறாங்க? அவங்க மனசு வச்சா மங்காத்தாவை ரீரிலீஸ் பண்ணலாமே அப்படின்னு அஜித் ரசிகர்லாம் சன் பிக்சர்ஸ்க்கும் கலாநிதி மாறனுக்கும் கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.